என் பெயர் அனன்யா. நான் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள். எங்கள் வீட்டில் என் அப்பா ராகவன் தான் எல்லாவற்றையும் தீர்மானிப்பார். அவர் ஆசையுடனோ அல்லது பேராசையுடனோ எடுக்கும் ஒரு முடிவு என் வாழ்க்கையையே புரட்டி போடும் என்று அப்போது நான் அறிந்திருக்கவில்லை. என் அண்ணன் பெயர் ஆதிஸ். அவனுக்கு அமெரிக்காவிலுள்ள ஒரு முன்னணி பல்கலைக்கழகத்தில் இடம் கிடைக்க வேண்டும் என்பது அப்பாவின் கனவு. அந்த கனவுக்காக நான் ஒரு பலியாகப் போவதை தடுக்க என் அம்மாவால் கூட முடியவில்லை. அன்று ஒரு நாள் அப்பா முகத்தில் அத்தனை மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு வந்தார். அவர் என் அண்ணன் ஆதிஸை கட்டி அணைத்து, ஆதிஸ், உனக்கு அமெரிக்காவில் படிக்க ஏற்பாடு ஆகிவிட்டது. இப்போது என் மகனின் ஒவ்வொரு கனவும் நிறைவேறும் என்று ஆனந்தத்துடன் சொன்னார். நான் ஓடி வந்து, அப்பா, இது ரொம்ப நல்ல விஷயம். எனக்கும் அமெரிக்காவில் படிக்க ஏற்பாடு செய்வீர்கள் அல்லவா என்று கேட்டேன். அப்பா என்னை உற்று பார்த்து என் இரு கைகளையும் பிடித்து கொண்டு, அமெரிக்காவை விடு மகளே, நீ பெண் பிள்ளை, நீ கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை. ஆதிஸ் எங்கு அலைந்து திரிந்தாலும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் அன்பு மகள் அனன்யா, நான் உனக்காக மிகச்சிறந்த ஒன்றை யோசித்து வைத்திருக்கிறேன் என்று பதிலளித்தார். பிறகு என்னை பெருமை பொங்க பார்த்தார். அனன்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய திருமண உறவு அமைந்திருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார். இங்கு உன் அம்மா உன்னை வீடு துடைக்க துணி துவைக்க வைக்கிறார். நீ ராணி போல் வாழக்கூடிய ஒரு வீட்டில் உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறேன். நீ தண்ணீர் குடிக்க கூட எழுந்து செல்ல வேண்டியதில்லை. அனைத்தும் நீ இருக்குமிடம் தேடி வரும் என்றார். என் அம்மா தனபாக்கியம் உடனே குறுக்கிட்டாள். என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒரு குழந்தையை ஏன் வீணாக தவறான நம்பிக்கையில் ஆழ்த்துகிறீர்கள்? அவளுக்கு வெறும் பத்தொன்பது வயதுதான். மேலும் வசதியானவர்களின் மகள் கூட மாமியார் வீட்டில் வேலைகளை செய்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சத்தம் போட்டார். அப்போதுதான் அப்பா என் சித்தி சுலோச்சனாவை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். என் சித்தி சுலோச்சனா கனடாவிலிருந்து விழுப்புரத்திற்கு கல்யாணத்துக்காக வராங்க. அவங்க ஒரு வகையில் தூரத்து சொந்தம். அவருடைய அண்ணன் மகன்தான் எனக்கு மாப்பிள்ளை. அவ்வளவுதான், நம் மகளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுதுன்னு நினைச்சுக்கோ என்றார் என் அப்பா. அம்மா உடனே கலக்கமடைந்து, எனக்கு இந்த திருமணத்தில் சம்மதமில்லை. என் மகளை நான் எந்த வகையிலும் சிரமப்பட விடமாட்டேன் என்று மறுத்தார். அப்பா சிரித்துக்கொண்டே, கவலைப்படாதே பாக்கியம், சுலோச்சனா இங்கேயே குடியேற போறாங்க. உன் மகள் வெளிநாட்டுக்கு போக மாட்டாள் என்றார். என் சித்தி சுலோச்சனா மிகவும் பணக்காரி. ஆனால் அவரது அண்ணனுடைய மகன் சித்தார்த்துக்கு மனநிலை சரியில்லை. இதன் காரணமாக யாரும் அவனை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று எனக்கு திருமணம் நடந்து முடியும் வரை தெரியாது. அந்த சித்தி ஒரு நிபந்தனையை வைத்திருந்தார். என் அண்ணன் மகன் சித்தார்த்தை திருமணம் செய்து கொள்ளும் பெண்ணுக்கு அவளது எடை அளவுக்கு சமமான தங்கம் கொடுப்பேன். மேலும் எழுபது லட்சம் ரூபாய் பணமும் ரொக்கமாக கொடுப்பேன். இந்த விஷயமும் எனக்கு அப்போது தெரியாது. என் அப்பா அந்த விஷயத்தை கேட்டதும் ஆசைப்பட்டு என்னை இந்த உறவுக்கு சம்மதிக்க வைத்தார். அப்பாவின் பேராசையின் ஒரு பங்கு என் மனதிலும் தொற்றிக் கொண்டது. சித்தார்த் மிகவும் அழகானவர் என்று கேள்விப்பட்டிருந்தேன். திருமணத்திற்கு பிறகு இந்த எல்லா பொருட்களுக்கும் உரிமையாளர் நான் ஆகிவிடுவேன். அப்போது நீங்கள் பாருங்கள், நம் உறவினர்கள் எப்படி பொறாமையால் எரிந்து போவார்கள் என்று நான் அம்மாவிடம் சொன்னேன். அம்மா கோபத்துடன், உன் அப்பாவைப் போலவே நீயும் பேராசைக்காரி. மகளே, நீ இந்த உறவை மறுத்துவிடு. எதையும் விசாரிக்காமல் பணத்தின் மீது ஆசை கொள்வது சரியல்ல என்றார். நான் முறைத்து, என்னம்மா இப்படி சொல்கிறீர்கள்? எல்லோரும் தங்கள் மகள்களுக்கு நல்ல உறவுகளை தேடித் தருகிறார்கள். நீங்களோ என் மகிழ்ச்சியை விரும்பவில்லை என்றேன். அம்மா அமைதியாகிவிட்டார். என் பேச்சுக்காக நான் வருந்தினேன். அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டேன். அதன் பிறகு அவர் சித்தார்த் உறவை பற்றி என்னிடம் பேசவே இல்லை. ஒரு வாரம் கழித்து சித்தியும் அவருடைய அண்ணன் மகன் சித்தார்த்தும் வந்துவிட்டனர். அவர்கள் எங்களுக்காக மிகவும் விலை உயர்ந்த பரிசுகளை கொண்டு வந்திருந்தனர். என் உறவினர்கள் என்னை பார்த்துவிட்டு ஒருவருக்கொருவர் காதுகளில் கிசுகிசுத்துக் கொண்டனர். அவர்கள் என் மீது பொறாமை கொள்கிறார்கள் என்று நான் நினைத்தேன். என் திருமண நாளும் வந்தது. அவர்களுடைய பிரம்மாண்டமான வீட்டில் திருமணம் நடக்க இருந்தது. எங்கள் வழக்கப்படி முகத்தில் மாப்பிள்ளை முக்காடு அணிந்தபடிதான் திருமணம் நடக்கும். அவ்வாறே திருமணமும் நடந்தது. அன்று முதலிரவுக்காக அவர்கள் என்னை தங்கள் மிகப்பெரிய படுக்கையறையில் அமர வைத்தார்கள். என் படுக்கையறை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பார்த்து நான் மகிழ்ச்சியில் மிதந்தேன். அறையின் கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்ததும் நான் தலைகுனிந்து அமர்ந்தேன். என் கணவர் அறைக்குள் நுழைந்ததும் என் சுவாசம் நின்று போனது. சித்தார்த் என் அருகில் வந்து அமர்ந்தார். என் நல விசாரிப்புகளை கேட்டறிந்தார். அவர் மிகவும் அன்பான விஷயங்களை பேசினார். சில நிமிடங்களில் என் தயக்கம் மறைந்து போனது. நான் முதல் முறையாக என் கணவரின் முகத்தை பார்க்க தலை நிமிர்ந்தேன். கண் எடுக்கவே மறந்துவிட்டேன். சித்தார்த் மிகவும் கவர்ச்சியான ஆளுமை கொண்டவர் போல தெரிந்தார். அவர் என்னிடம், இந்த திருமணம் உன் விருப்பப்படி நடந்ததா என்று கேட்டார். நான் தலையசைத்தேன். பிறகு அவர் எனக்கு பரிசாக ஒரு ரோஜா பூவை மட்டுமே கொடுத்தார். எனக்கு முகம் சுருங்கி போனது. கோடீஸ்வரரின் மகன், ஆனால் எவ்வளவு சின்ன மனம் என்று நினைத்தேன். என் முக பாவனையை பார்த்த அவர் என் மனதின் எண்ணத்தை யூகித்திருக்க வேண்டும். அதனால் அவர் சத்தமாக சிரிக்கத் தொடங்கினார். பிறகு, கவலைப்படாதே மணமகளே, உண்மையான பரிசு விரைவில் உனக்கு கிடைக்கும் என்றார். சித்தார்த் அன்று இரவு என்னை என் பெயரால் ஒருமுறை கூட அழைக்கவில்லை. அவர் என்னை மீண்டும் மீண்டும் மணமகளே என்று அழைத்தார். அவருடைய இந்த நடத்தை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் அந்த இரவுக்கு பிறகு என் வாழ்க்கையில் அனைத்தும் தலைகீழாக மாறும் என்று எனக்கு தெரியாது. இன்று முதலிரவு நடக்காது. நாள் நேரம் பார்த்து நாளைதான் வைத்திருக்கிறார்கள். நீ இங்கே தூங்கு, நான் பக்கத்து அறையில் உறங்கப் போகிறேன் என்றார். மறுநாள் நான் எழுந்தபோது சித்தார்த் அந்த அறையில் இல்லை.
நான் குளித்துவிட்டு அழகான சூட்டை அணிந்து சோஃபாவில் அமர்ந்து அவருக்காக காத்திருக்கத் தொடங்கினேன். நீண்ட நேரத்திற்கு பிறகு என் அறை கதவு தட்டப்பட்டது. என் சித்தி சுலோச்சனா அறைக்குள் நுழைந்தார். அவரோடு ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு பையனும் இருந்தான். சித்தி, அனன்யா, என்னை மன்னித்துவிடு. நான் இரவு முழுவதும் வெளியே சோஃபாவில் உட்கார்ந்து உலர்ந்து போய்விட்டேன். ஆனால் திருமண சடங்கில் நீ சோர்வாக இருப்பாய் என்று நினைத்து உன்னை எழுப்பவில்லை. அதனால் தான் இன்று உன்னிடம் அனைத்தையும் சொல்ல வந்தேன். என்னால் இனி இந்த பொறுப்பை சுமக்க முடியாது. இந்தா உன் பைத்தியக்கார கணவனை பிடி. இனி அனைத்தும் உன் பொறுப்பு. அவ்வப்போது உனக்கு நான் உதவி செய்வேன். திருமணம் முடியும் வரை இவன் அமைதியாக இருந்ததே புண்ணியம். இனிமேல் தான் உனக்கு வேலை ஆரம்பம். இவனை நன்றாக பார்த்துக்கொள். இதோ இந்த மோதிரத்தையும் பிடி என்றார். சித்தியின் பேச்சை கேட்டு என் இதயம் நடுங்கியது. அவர் வைர மோதிரத்தை என் கையில் வலுக்கட்டாயமாக அணிவித்துவிட்டு வெளியே சென்றார். இந்த பையன்தான் என் கணவர் என்றால் நேற்று இரவு வந்தது யார்? அவரை என் கணவன் என்று நினைத்து மனதளவில் மகிழ்ச்சி அடைந்தேனே. நான் என் தலைமுடியை இரு கைகளாலும் பிடித்து கொண்டேன். யார் என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய துரோகம் செய்தார்கள்? இப்போது என் முன் நிற்கும் பைத்தியக்கார பையன் வாயிலிருந்து எச்சில் ஒழுக தூக்க கலக்கமான கண்களுடன் படுக்கையில் என்னை தள்ளிவிட்டு, அனன்யா, நீ என் மனைவி அல்லவா? நேற்று நமக்கு திருமணம் நடந்தது. ஆனால் எனக்கு சாலையில் ஓடும் லாரிகளை பார்க்க ஆசையாய் இருந்தது. அதனால் தான் இரவு முழுவதும் வீட்டிற்கு வரவில்லை. இப்போது தூக்கம் வருகிறது. ஆனால் கவலைப்படாதே, நான் தூங்கி எழுந்ததும் உன்னையும் லாரிகளை பார்க்க அழைத்துச் செல்கிறேன் என்றான். அவன் அப்படி பேசிக்கொண்டே தூங்கிவிட்டான். என் கண்கள் இன்னும் எனக்கு முதலிரவில் பரிசாக கிடைத்த அந்த பூவின் மீதே நிலைத்திருந்தன. என் விதி என்னுடன் என்ன விளையாட்டு விளையாடியுள்ளது என்று நான் அழுது புலம்பத் தொடங்கினேன். வெளியே வந்தேன். என் பெற்றோர் வந்திருக்கிறார்கள் என்று வேலைக்காரி சொன்னாள். நான் ஓடி வந்து அம்மாவிடம் கட்டிப்பிடித்து சத்தம் போட்டு அழுதேன். எனக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்துவிட்டது. சித்தார்த் ஒரு பைத்தியக்காரன். சித்தி தன் சகோதரனுக்கே துரோகம் செய்துவிட்டார் என்றேன். அம்மா உடனே கோபத்துடன், இல்லை மகளே, உன் சித்தி எந்த விதமான துரோகமும் செய்யவில்லை. மாறாக உன் அப்பாவின் கண்களில் பேராசை கட்டப்பட்டிருந்தது என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். உன் அப்பா தன் மகன் ஆதிசின் அமெரிக்கா கனவை நிறைவேற்ற உன்னை பலி கொடுத்து விட்டார் என்றாள். நான் நம்பிக்கை இல்லாமல் அப்பாவை பார்த்தேன். அவர், அனன்யா, உன் அம்மாவின் பேச்சை கேட்காதே. நான் உன் மகிழ்ச்சிக்காகவே இந்த உறவை ஏற்றுக்கொண்டேன். ஆமாம், பையன் பைத்தியக்காரன் தான். ஆனால் நினைத்துப்பார், இந்த மாளிகை இப்போது உன்னுடையது. இப்போது நீதான் இதற்கு உரிமையாளர் என்றார். நான் மகிழ்ச்சியே இல்லாத போது என்னால் எப்படி வாழ முடியும்? அப்பா, நீங்கள் எனக்கு மிகவும் மோசமான விஷயத்தை செய்துவிட்டீர்கள். நம் உறவு முடிந்தது. நான் உங்கள் மகள் இல்லை, நீங்கள் என் தந்தையும் இல்லை என்று சத்தம் போட்டுவிட்டு வெளியே வந்தேன். சித்தி ஆறுதல் சொன்னார். அனன்யா, என்னை மன்னித்து விடு.
அவன் விரைவில் குணமாகி விடுவான் என்று மருத்துவர்கள் நம்புகிறார்கள்.
இப்போது நீ தைரியத்தை இழக்காதே. நீ என்னுடன் சேர்ந்து சித்தார்த்தின் நோயுடன் போராட வேண்டும் என்றார். அவர் எனக்கு நிறைய ஆறுதல் சொன்னார்.
சித்தார்த் மனநலம் பாதிக்கப்பட்டு இருப்பது பற்றி எனக்கு சிறிதளவு கூட கவலை இல்லை. நேற்று இரவு அந்த அமைதியான மனிதர் என் கணவராக இல்லாமல் இருந்திருந்தால் நான் உண்மையில் மகிழ்ச்சியாக வாழ பழகியிருப்பேன்.
அந்த மென்மையான கவர்ச்சியான மனிதர் என் கணவராக இருந்திருக்கக் கூடாதா என்ற ஆசை என் மனதில் மீண்டும் மீண்டும் எழுந்தது.
சில நாட்கள் கழித்து ஒரு நாள் மாலை சித்தார்த் வீட்டிலிருந்து ஓடிவிட்டான். எல்லோரும் அவனை தேடி சோர்வடைந்தார்கள். நான் நிம்மதியாக அறைக்குள் சென்று படுத்து கொண்டேன். அப்போது என் அறையின் ஜன்னலுக்கு வெளியே இருந்து யாரோ குதித்து உள்ளே நுழைந்த சத்தம் கேட்டது. அவன்தான் முதலிரவில் என் அறைக்கு வந்த அந்த பையன். அவன் என்னை பார்த்து, அனன்யா, எவ்வளவு மெலிந்து போய்விட்டாய். உன் பைத்தியக்கார கணவன் உன்னை மிகவும் துன்புறுத்துகிறான் என்று எனக்கு தெரியும். நீ என்னை இந்த கொடுமையான நரகத்திலிருந்து உன்னை வெளியேற்றும் படகு போன்று ஆக்கிக்கொள். நான் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பேன் என்றான்.
நான் ஒரு பலமான அறை அவன் முகத்தில் கொடுத்தேன்.
நீ என் வாழ்க்கையை அழித்து விட்டாய். என்னிடமிருந்து என் மகிழ்ச்சியை பறித்து விட்டாய். உன்னை பற்றி நினைத்து நினைத்து நான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்றேன். அவன் சிரித்துக்கொண்டே, ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் அனன்யா, நீ என் மீது காதல் கொண்டிருக்கிறாய் என்றான். நான் தலையசைத்து, ஆமாம், நான் ஒப்புக்கொள்கிறேன். எனக்கு உன் மீது காதல் வந்தது. ஆனால் இந்த காதலின் வீட்டில் எந்த நுழைவாயிலும் இல்லை. இங்கிருந்து ஓடிவிடு என்றேன். அவன் என் அருகில் அமர்ந்து என்னுடன் தோழமையுடன் பழக வேண்டுமென்று நீண்ட நேரம் எனக்கு புரிய வைக்க முயன்றான். ஆனால் நான் உறுதியாக மறுத்துவிட்டேன். நான் கடவுளின் நீதிக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை எப்படி செய்ய முடியும் என்று கேட்டேன். என்ன நடந்தாலும் என் கணவர் சித்தார்த்தான். நல்ல வேளை நீ இப்போது என் முன் வந்தாய். உன் முகத்திற்கு நேர் நான் உன்னை வெறுப்பதாக சொன்ன பின்புதான் எனக்கு நிம்மதி கிடைத்தது போன்று உள்ளது. இங்கிருந்து போய்விடு என்றேன். பிறகு திடீரென்று வெளியே சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அதனால் அந்த பையன் ஜன்னல் வழியாக குதித்து வெளியேறினான். நான் பதற்றத்துடன் வெளியே வந்தேன். அங்கே சித்தார்த் இரத்தக்கரையுடன் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான். சித்தி சுலோச்சனாவும் சத்தம் போட்டு அழுது கொண்டிருந்தார். நான் முன் வந்து, என்ன ஆச்சு சித்தி என்று கேட்டேன். சித்தி கோபத்துடன், உனக்கென்ன வந்தது? என் அண்ணனின் மகன் வாழ்ந்தால் உனக்கென்ன, இறந்தால் உனக்கென்ன? நீ போய் உன் தூக்கத்தை பூர்த்தி செய் என்றார். நான் அதிர்ச்சியில் உறைந்து போய் இரண்டு அடி பின்வாங்கினேன். என் அறைக்கு சென்றேன். என் வாழ்க்கை மிகவும் அமைதியின்றி இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு ஒரு ஆதரவு தேவைப்பட்டது. அது ஜன்னல் வழியாக வந்த அந்த பையனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று என் மனம் சொன்னது. ஆனால் நான் இந்த சூழ்நிலையால் சோர்வடைந்து என் தன்னடக்கத்தையும் நேர்மையையும் விட்டு கொடுக்க விரும்பவில்லை. இரவு வந்தது. சித்தார்த் படுக்கை அறைக்கு வந்தான். அவன் என்னை கொஞ்சம் வித்தியாசமான கண்களால் பார்த்தான். நான் அவன் அருகில் சென்று அமர்ந்து அவன் கையை பிடித்துக்கொண்டு, சித்தார்த், நான் இதுவரை உன்னை கவனித்துக் கொள்ளவில்லை. இப்போது நாம் நட்பு கொள்வோம். மிகவும் நல்ல நண்பர்களாக கணவன் மனைவியாக இருப்போம். உன் உடல்நிலை சரியாகிவிடும் கவலைப்படாதே என்றேன்.
அவன் சிரித்தான். நீ மிகவும் நல்லவள் அனன்யா என்றான்.
பிறகு தெளிவான மனநிலையில் அவன் தன் கதையை சொன்னான். என் அம்மாவுக்கு என் அப்பாவை பிடிக்கவில்லை. வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவு இருக்கும். அப்பா அம்மாவை அடிக்கும் போது எனக்கு மிகவும் பயமாக இருக்கும். ஒரு நாள் அவர் அம்மாவின் தலையில் ஒரு கடினமான பொருளை தூக்கி எறிந்தார். எல்லா இடங்களிலும் ரத்தம் பரவியது. அந்த சண்டையைக் கண்டு நான் மயக்கம் அடைந்து விட்டேன். அதன் பிறகு அவர் என் அம்மாவின் மீது கை வைக்கவில்லை. அப்போதிருந்து அப்பா அம்மாவை அடிக்கத் தொடங்கும் போதெல்லாம் நான் வேண்டுமென்றே மனநிலை சரியில்லாத பையனைப் போல நடிக்கத் தொடங்கினேன். அப்பா என் உடல்நிலை குறித்து சோகத்தில் மூழ்கி போனார். அவர் என் அம்மாவுடன் சண்டை போடுவதை நிறுத்திவிட்டார். நான் என் மீது வேண்டுமென்றே அதிகமான நோயை ஏற்படுத்தி கொண்டே இருந்தேன். இதனால் என் படிப்பு பாதியில் நின்றுவிட்டது. என் அம்மா இறந்த பிறகு வந்த என் அத்தை சுலோச்சனா கூட என் அப்பாவை ஏமாற்றத் தொடங்கியது போல சந்தேகித்தேன். நான் பைத்தியக்காரன் என்று என் அத்தையும் நம்பினார். அதனால் அவர் என்னிடம் மரியாதையாக பேசுவதை நிறுத்தினார். இந்த அதிர்ச்சியை என்னால் தாங்க முடியவில்லை. நான் உண்மையிலேயே பைத்தியமாகத் தொடங்கினேன். நான் திருமணம் செய்யவும் விரும்பவில்லை.
ஆனால் திருமண நாளன்று நான் உன்னை பார்த்தபோது உன்னை நான் பல நூற்றாண்டுகளாக அறிந்திருப்பது போல் எனக்கு தோன்றியது. அதனால்தான் நான் உன் முன் என் உண்மையான ரூபத்தில் வந்தேன். ஆனால் நான் மீண்டும் உன் முன் வரவில்லை. பைத்தியக்காரனாக நடித்து உன்னை எல்லா வகையிலும் துன்புறுத்தினேன். நான் உன்னை சோதிக்க விரும்பினேன். மனைவியின் குணத்தை சோதிக்க எந்த கணவனுக்கும் அதிகாரம் இல்லை என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை எது போன்ற சூழ்நிலைகள் வழியாக கொண்டு சென்றதோ அதேபோல் இதையெல்லாம் செய்ய நான் கட்டாயப்படுத்தப்பட்டேன். நீ என்னை மன்னித்து விடு என்றார். நான் அதிர்ச்சி அடைந்தவளாய் அவர் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். பிறகு அவர் மெதுவாக தன் பக்கவாட்டிலிருந்த தலையணையை எடுத்து வைத்தார். தன் முகத்திலிருந்த போலி தாடியை அகற்றினார். இடுப்பிலிருந்து முதுகு உறையை அகற்றி நேராக நின்றார். பிறகு அவர் குளியலறைக்கு சென்று தன் முகத்தை கழுவினார். முகத்திலிருந்த கருப்பு நிறம் அகன்றது. இப்போது என் முன் அழகான ஆரோக்கியமான சித்தார்த் நின்றிருந்தார். அனன்யா, நான் உன் மீது அதிகம் காதல் கொண்டிருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் ஒருபோதும் என் உண்மையான அடையாளத்தை யாரிடமும் வெளிப்படுத்தியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போது நீ என்னை விட்டு சென்று விடுவாய் என்று எனக்கு பயம் ஏற்பட்டது என்றார்.
நான் அழுது கொண்டே சிரித்தேன். கோடான கோடி நன்றி. நான் எதை விரும்பினேனோ அதை என் கடவுள் எனக்கு அளித்து விட்டார் என்றேன்.
நாங்கள் அனைத்து விஷயங்களையும் சித்திக்கு சொன்னோம். அப்பா முன் சித்தார்த் ஆரோக்கியமாக வந்து நின்றபோது அவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். சோகத்தின் மேகங்கள் கலைந்தன.
வாழ்க்கையில் பேராசை என்னும் விஷயம் நம் கண்களை மறைக்கும் போது நாம் நமது சொந்த இரத்த உறவையே பலியிட துணிவோம். ஆனால் சோதனைகள் எத்தனை தீவிரமாக இருந்தாலும் தூய்மையான அன்பு மற்றும் அசைக்க முடியாத விசுவாசம் ஒரு குடும்பத்தின் இருண்ட மேகங்களை கூட அகற்றிவிடும். உண்மையான மகிழ்ச்சி பணத்தில் அல்ல, நேர்மையான குணத்திலும் அன்பான துணையிலுமே இருக்கிறது.
உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்தை சொல்ல விரும்பினால் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற உணர்ச்சி பூர்வமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.